இந்த ராமாயணம்னு சொல்லக்கூடிய ரதத்தை நகர்த்திற்கு ஒவ்வொருத்தரும் முக்கியமான பங்களிப்பு செய்கிறாங்க. அப்படி அந்த ரதமானது மிதிலை வரைக்கும் வந்து நிற்கிறதுக்கு காரணமாக இருந்தவர் விஸ்வாமித்திர முனிவர். அவர் இப்போ இந்த இடத்துல இருந்து விடைபெற்றுக்கு போறார். புதுசா ஒரு முனிவர் உள்ள வர போறார், அவர் பரசுராமர். இந்த ரெண்டு முனிவர்களுமே உறவினர்கள் ஆகிறாங்க. அது எப்படின்னு பார்த்துட்டு கதைக்குள்ள போயிடலாம். காசி ராஜன் காதி, அவருக்கு ஒரு பெண் குழந்தை, அந்த அம்மாவுக்கு சத்தியவதினு பேரு. இந்த சத்தியவதி ரிஷிக மகரிஷியை திருக்கல்யாணம் பண்றாங்க. இப்ப காசி ராஜாவினுடைய மருமகன் ரிஷிக மகரிஷி, அவருடைய வரத்தால காதிக்கு ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை தான் கௌசிகன்னு சொல்லக்கூடிய விஸ்வாமித்திர முனிவர். அந்த ரிஷிக முனிவருக்கு ஒரு குழந்தை பிறந்தது, அவர் தான் கோபக்கார ஜமதக்னி முனிவர். இந்த ஜமதக்னி முனிவருக்கு ரேணுகா தேவின்னு சொல்லக்கூடிய ரேணு மகாராஜனுடைய பெண்ணை, அற்புதமான பதிவிரதா தர்மத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. அந்த தம்பதிகளுக்கு 4 குழந்தைகள் பிறந்தது. 4வது குழந்தையாக அவதாரம் செய்கிறார் பரசுராமர். அந்த பரசுராமரனுடைய தாய் ரேணுகா தேவி அவங்க அப்பா ஜமதக்னி முனிவர் பூஜைக்காக தீர்த்தம் வேணும்னு ஆத்துல போய் தீர்த்தம் எடுத்துட்டு வரலான்னு வெறுங்கையோடு போனாங்க. பதிவிரதா தேவியாக இருக்கக்கூடிய அந்த ரேணுகா ஆற்று மணலிலேயே எடுத்து பிடிச்சாங்கன்னா அது பெரிய பானையாயிடும். அதுல தீர்த்தத்தை எடுத்து கொண்டு வந்து பூஜைக்கு கொடுப்பாங்க. அப்பேற்பட்ட கற்புக்கரசி. ஒரு நாள் தண்ணி மோக்கும் போது வான வழியாக ஒரு கந்தர்வன் ஒருத்தன் போறான். தண்ணியில் அந்த பிம்பமானது தெரியுது. அதை பார்த்து இப்பேற்பட்ட அழகானவர்களும் இந்த உலகத்தில் இருப்பார்களான்னு ஒரு சனம் மனசுக்குள்ள நினைச்சாங்க. நினைச்ச அடுத்த சனத்துல அந்த பானைங்கிறது மறுபடியும் மண்ணாக போச்சு. கற்பு நெறிவு தவறிட்டா ரேணுகா தேவிங்கிறது தெரிஞ்சது ஜமதக்னி முனிவருக்கு. மனதளவில் அவள் மாசுபட்டாலும் என்னுடைய மனைவியாக இனி இருக்க முடியாதுன்னு அந்த கோபக்கார ஜமதக்னி முனிவர் தன்னுடைய 4 புதல்வர்களையும் கூப்பிட்டார். போய் உங்க அம்மாவை வெட்டிட்டு வாங்கன்னார். பெத்த தாயை வெற்றிற்கு யார் ஒத்துக்குவா, யாரும் முடியாதுன்னு 3 பேர் சொன்னாங்க. கடைசியா இருக்கிற பரசுராமர் தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னு போனார். பரசுங்கிற ஆயுதத்தாலே தன்னுடைய தாயினுடைய தலையையும் கொய்தார். தடுக்க வந்த இன்னொரு அம்மாவினுடைய தலையையும் கொய்தார். தாயை கொன்ற பழியோடையும் கையில கரையோடையும் போய் அவங்க அப்பா முன்னாடி கண்ணீரோட நிற்கிறார் பரசுராமர். பிதிர்வாக்கிய பரிபாலனம் பண்ணி தன்மேல பழியை சுமந்து கொண்டு நிற்கிற பரசுராமரை பார்த்ததையும் கோபம் தணிந்த ஜமதக்னி முனிவர் என்ன வரம் வேணும்னு கேட்டார். அப்பா, 1000 முறை காசியில போய் கங்கையில குளிச்சாலும் 1000 முறை சேதுபந்தனம் பண்ணினாலும் பெத்த தாயை வணங்குவதற்கு சமமாகாதே. அப்பேற்பட்ட தாயை நான் கொன்று விட்டேனே, என்னுடைய தாயினுடைய உயிர் எனக்கு திரும்பி கிடைக்க வேணும்னார். இதை கேட்ட ஜமதக்னி முனிவர் ஒரு புனித தீர்த்தத்தை கமண்டலத்தில் கொடுத்து ஒரு அற்புதமான மந்திரத்தை உபதேசமாக கொடுத்து, உன்னுடைய தாயினுடைய சிரசையும் உடலையும் சேர்த்து வைத்து இந்த நீரை தெளித்து மந்திரத்தை உபதேசம் பண்ணா மீண்டும் அவள் உயிர் பெறுவாள்னு சொன்னார். அதை பெற்றுக்கொண்ட பரசுராமர் பதட்டத்தோட தன்னுடைய தாய் இருக்கிற இடத்துக்கு போனார். சிரசை எடுத்தார், உடலை எடுத்தார், பக்கத்துல வச்சார். அந்த மந்திரத்தை சொல்லி தீர்த்தத்தை தெளித்தார், உயிர் வந்தது. பதட்டத்தோடு அவர் செய்த இந்த காரியத்தில் ஒரு தவறு நடந்தது. அவங்க அம்மாவோட தலையையும் இன்னொரு பெண்ணினுடைய உடலையும் சேர்த்து வச்சுட்டார். இப்ப அழுதுட்டே ஜமதக்னி முனிவரிடத்துல போய் நடந்ததை சொன்னார். வருத்தப்படாத பரசுராமா, இதுவரைக்கும் அவள் உனக்கு மட்டும்தான் தாய், நீ உலகத்துக்கே அவள் தாய். அப்படி சிரசும் உடலும் மாறி போனதுனாலதான் அந்த அம்மாவுக்கு மாரியம்மன்கிற திருநாமம் வந்தது. அந்த பரசுராமரனுடைய அப்பாவான ஜமதக்னி முனிவரை கார்த்தவிரியாஜனு சொல்ற ஒரு சத்திரியன் கொன்றான். தெய்வத்துக்கு சமமான எங்க அப்பாவை கொன்னுட்டாங்களேங்கிற கோபத்தோட பரசுராமர் 21 தலைமுறை சத்திரியர்களை வதம் செய்வேன்கிற சபதம் செய்துட்டு எதிரில் வரக்கூடிய சத்துருகளை எல்லாம் கொண்டுட்டு வர்றார். சமத்த பஞ்சக மடுவில் அவங்க அப்பாவுக்கு உதரத்தாலேயே வேள்வி செய்கிறார். 21 தலைமுறை சத்திரியர்களை கொல்வேன்னு சபதம் செய்த பரசுராமர்கிட்ட ஒரு வழக்கம் இருந்தது. அது என்னன்னா, புதிதாக திருமணம் செய்தவனை கொல்ல மாட்டார். இந்த பரசுராமருக்கு பயந்துட்டே தசரதன் நிறைய திருமணங்களை செய்தார்னு ஒரு கர்ண பரம்பரை செய்தி உண்டு. அப்பேற்பட்ட பரசுராமருக்கு நம்ம விஸ்வாமித்திர முனிவர் தாய்மாமன் ஆகிறார். ராமாயணத்துல எத்தனையோ முனிவர்கள், ஆனா தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் தெய்வ நம்பிக்கையும் ஒருவனுக்கு இருக்குமானால் இந்த உலகத்துல அடைய முடியாததுங்கிறது ஒண்ணுமே இல்லைங்கிறத நமக்கு காட்டினவர் விஸ்வாமித்திர முனிவர். ஒரு அரசனாக பிறந்து ஒரு குறிக்கோளுக்காக தன்னுடைய ராஜ்யத்தையே விட்டுட்டு ரிஷியாக மாறி எத்தனையோ சோதனைகள் எத்தனையோ சறுக்கல்கள் எல்லாம் வந்து அதையும் தாண்டி தான் ஒரு ராஜ ரிஷியாக மாறி வசிஷ்டராலேயே பிரம்ம ரிஷின்னு போற்றப்பட்ட அற்புதமான இந்த விஸ்வாமித்திர முனிவர் இந்த இடத்தோட நம்மகிட்ட இருந்து விடைபெற்றுக் கொள்ளுகிறார். இறைவனோடு இருக்கிறதான் பேரானந்தம்னு சொல்றோம். அதற்காகத்தான் இந்த ஜீவன்கிறது பல ஜென்மங்களாக முயற்சி செய்துட்டு இருக்குது. அப்படி ஒரு அற்புதமான சுக அனுபவம் விஸ்வாமித்திர முனிவருக்கு கிடைச்சது. இத்தனை நாட்கள் ராமனோடு இருந்து அந்த ஆனந்தத்தை அனுபவித்த அந்த முனிவருக்கு எப்படி ராமனை விட்டு பிரியிருக்கு மனசு வந்திருக்கும்? அதுலேயே அவர் பற்றற்றவர், பக்குவப்பட்ட ஆன்மாங்கிறது நமக்கு புரியுது. எல்லாரையும் ஆசீர்வதிச்சுட்டு விஸ்வாமித்திர முனிவர் புறப்படுறார். தானாகிய தகைமை பொருள் சனகன் குயில் உடையான் நானாவித முருபோகமும் நுகர்கின்ற நாள்வாய் ஆனாமரை நெறியாசிகள் முனி கோசிகன் அருளி போனான் வட திசைவாய் உயிர் பொன்மால் வரை புக்கான். இனி விஸ்வாமித்திரரை நாம தரிசனம் செய்ய முடியாது. அவரை வணங்கிட்டு ராமனோடு நம்ம பயணத்தை தொடர்றோம். இப்ப தசரத மகாராஜா தன்னுடைய மக்களோடையும் மருமக்களோடையும் மிதிலையிலிருந்து புறப்படுறதுக்கு தயாராகிறார். ஒரு பெண் நம்ம வீட்டிலிருந்து கல்யாணமாகி போனாலே அந்த வீடு வெறிச்சோடி இருக்கும். ஒரே சமயத்துல 4 பெண்களுக்கும் கல்யாணம் பண்ணி கொடுத்த ஜனகனுடைய மனநிலை எப்படி இருக்கும்? அவருக்கு மட்டுமல்ல, நாட்டு மக்களுக்குமே சீதையை பிரிவதற்கு மனமில்லாம தவிக்கிறாங்க. அவங்களுக்கு மட்டுமா, அந்த 4 பெண்களுக்கும் எப்படி இருக்கும்? இது நாள் வரைக்கும் எந்த வீட்டுல உரிமையாக நம்ம ஓடி ஆடி விளையாடி கொண்டிருந்தோமோ, என்னுடைய வீடு என்னுடைய நாடுன்னு நினைச்ச இடம் இனிமேல் நாம் இங்கே வருவதாக இருந்தால் அவங்களுக்கு முன்கூட்டியே தகவல் சொல்லிட்டு தான் வரணும். இப்படி ரெண்டு பக்கமும் பாச போராட்டத்துக்கு நடுவில் பிரிய மனமில்லாமல் வழி அனுப்புறாங்க ஜனகன் உள்ளிட்ட மிதிலைவாசிகள். எல்லோரிடத்திலையும் விடைபெற்றுக் கொண்டு தேரேறி புறப்பட்ட தசரதனுக்கு சில அபசகுனங்கள் தெரியுது. மயில் வலப்பக்கமாக போகுது, காகம் இடப்பக்கமாக போகுது. இதுக்கு படிப்பச்சி சாஸ்திரம்னு பேரு. பறவைகள் விலங்குகளினுடைய ஒளியை வச்சு அதனுடைய நடைமுறைகளை வச்சு சில விஷயங்களை முடிவு செய்கிறது. அப்பதான் சொன்னாங்க, இன்றே வரும் இடையூர் அது நன்றாய்விடும் என்றான். மன்னா, வழியிலே ஒரு பெரிய துன்பமானது வரும், அது வந்த சனத்திலேயே அது விலகிவிடும், ஒன்றும் அச்சப்பட வேண்டாம்னு சொன்னாங்க. தசரதன் புறப்படுறார். கொஞ்ச தூரத்திலேயே ஒரு பெரிய இடிச்சத்தம் மாதிரி ஒரு சத்தம். எங்கே அந்த அரசராமன், எங்கே அந்த அரசராமன் யாருன்னு பார்த்தா பரசுராமர் எதிரில் வந்துட்டு இருக்கிறார் கோபத்தோட. நடுங்கி போன தசரதன் கோபக்கார அந்த பரசுராம முனிவர் இப்ப ஏன் எதுக்கால வர்றார், ஏன் ராமனை தேடுகிறார்னு தெரியலையேன்னு போய் திருவடிகளில் வீழ்ந்து வணங்கினா, என்னுடைய மகன் செய்த தவறு என்ன சுவாமி, எதனால உங்களுக்கு இவ்வளவு கோபம்னு கேட்கிறார். நனிமாதவமுடையாய் இது பிடினி என நல்கும் தனிநாயகம் உலகேழையும் உடையாய் இது தவிராய் பணிவார்கடல் புடைசூழ்படி நரபாலரை அருளாய் முனிவாரினை முனிகின்றது முறையோ என மொழிவான். சுவாமி, என்னுடைய ராமன் மேல உங்களுக்கு என்ன கோபம் என்ன கோபம்னு பதறினான். ஏ தசரதனே, இத்து போன ஒரு வில்லை ஒடித்து விட்டு அவன் பெரிய வீரன்னு பேசிட்டு இருக்கிறானே அந்த ராமன், என்ற கையில் இருக்கக்கூடிய வில் பிரசண்ட கோதண்டம், முடிஞ்சா அவன் அதை வளைத்து காட்ட வேணும், அப்பதான் அவனை வீரன் ஒத்துக்குவேன், இல்லாட்டி அவனோடு யுத்தம் செய்வேன்கிறார். ஐயோ என்னுடைய மகனுக்கு என்ன நேருமோன்னு நினைச்சு அப்படியே மயக்கம் போட்டு விழுந்தான் தசரதன். இப்ப ராமச்சந்திரமூர்த்தி அந்த வில்லை வாங்கினார். சாதாரணமாக அந்த வில்லை வளைச்சு நாணை ஏத்தி, ஏ முனிவரே, இந்த என்னுடைய ராமபாணத்துக்கு இலக்கு என்னன்னு கேட்கிறார். ராமா, என்னுடைய ஆணவங்கிறது இதோடு அற்றுப்போனது, நான் இது நாள் வரை செய்த தவ பலனை பூரா உன்னுடைய ராமபாணத்துக்கு இலக்காக வைத்துக் கொண்டார். அத்தனை தவ வலிமையும் எம்பெருமானிடத்துல வந்து சேர்ந்தது. தசாவதாரம்னு சொல்ற பாருங்க, அதுல 10 அவதாரத்துல பரசுராமரும் ஒரு அவதாரம் தான். இறைவனுடைய அவதாரமாகவே இருந்தாலும் அதை ஆவேச அவதாரம்னு சொல்றாங்க. ராமபிரானை பூரண அவதாரம்னு சொல்றாங்க. நடக்க இருக்கிற ராவண வதத்திற்கு இறைவனுக்கு ஏராளமான தவ வலிமைகளை சேர்க்க வேணுங்கிறதுக்காக இந்த காரியமான நடந்தது. மூச்சுற்று கிடந்த தசரதனை மெல்ல எழுப்பினான் எம்பெருமான். எல்லோருமாக மகிழ்ச்சியாக புறப்பட்டு அயோத்தியை வந்து சேர்ந்தாங்கிற இந்த அளவோட 6 காண்டங்களை உடைய ராமாயணத்துல பாலகாண்டம்ங்கிறது நிறைவடையுது. அடுத்து வரக்கூடிய காண்டங்களையும் அனுபவிப்பதற்கான ஒரு நல்ல வாய்ப்பை எம்பெருமான் ஏற்படுத்தி தர வேணுங்கிறத வேண்டிட்டு நாம திருநிறைவு செய்யலாம். மங்களம் கோசலேந்திராய மனநீய குணாத்மனே சக்கரவர்த்தி தனுஜாய சார்வபௌமாய மங்களம்.